இன்னைக்கு வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த boomar இருக்குல்ல, இந்த boomar வந்து எத்தனை வாட்டி நம்ம வந்து மென்னோம்னா அதோட வந்து சுவை வந்து போகுதுன்னு தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இதான் இன்றைக்கி வீடியோ, ஒரு மினி விலாக் தான். வாங்க பார்த்துடலாம். ஒரு கொஞ்சம் நேரத்துக்குள்ளே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர்ஸ் போட்டு பார்த்து வேணால் எண்ணி பார்த்துடலாம். அதுக்குள்ளே நான் அதுக்கு முன்னாடி இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆலில் போட்டுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு கமெண்டில் நீங்கள் நான் சொன்ன தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நீங்களும் வாங்கி செக் பண்ணி அது ஒரிஜினலாக வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ண. நான் அதுக்குன்னு நான் பொய் சொல்லலை. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வருதோ நீங்கள் சொல்லுங்கள். வாங்க நம்ம போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து நம்ம எத்தனை வாட்டி, இது வந்து எத்தனை வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மென்று வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 205 வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மென்னோன்னா இது ஷோ வந்து போயிடுச்சு. ஸோ கிட்ஸ் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா கிட்ஸ் வந்து தின்னுட்டு இருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்குள்ளே போயிடும். யாரும் வாங்கி கொடுக்க வேணாம், பேரண்ட்ஸ் வந்து வாங்கி கொடுக்காதீங்க. ஸோ வந்து இந்த சேலஞ்சை வந்து நான் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கேன். ஸோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் நீங்கள் என்ன பார்த்துட்டு அதோட இது பண்ணி பாருங்க.